ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து மூன்றாம் திருவாய்மொழி ஐந்தாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? இனியார் ஞாலங்களால் கெடுக்கல் கெழாதயந்தாய் கனிவார் வீட்டின் இன்பமே என் கடற்படாமுதே தனியேன் வாழ் முதலே பொழிலேழும் ஏனமொன்றாய் நுனியார் கூட்டில் வைத்தாய் உனபாதம் சேர்ந்தேனே. இனியார் ஞானங்களால் கெடுக்கல் கெழாத எந்தாய் கனிவார் வீட்டின்பமே என் கடற்படாமுதே தனியேன் வாழ் முதலே பொழில் ஏழும் ஏனமொன்றாய் நுனியார் கூட்டில் வைத்தாய் உனபாதம் சேர்ந்தேனே. இனி யார் ஞாலங்களால் கெடுக்கல் கெழாத எந்தாய்.
காத்தால வருவீங்களா? சரி சரி, கூட்டி சொல்லுங்க. ரைட்.
இனி யார் ஞானங்களால் எவரால் எந்த அறிவும் கொண்டு கெடுக்க கெழலாத கெடுக்கல் கெழாத எந்தாய்.
ஆ ஓகே, மெசேஜ் அனுப்புங்க. ஆ ஓகே ஓகே. நாளைக்கா?
அது பெருமை உன்னை முழுவதுமாக எடுக்கல் கெழாத, உன்னை முழுவதுமாக அறிந்து கொள்ள முடியாது எவராலும், எந்தவித ஞானம் இருந்தாலுங்கிறத தான் இப்படி சொல்கிறார். இனி இனிமேல் அப்படின்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. இனி யார் ஞானங்களால் கெடுக்கல் கெழாத எந்தாய் கனிவார் வீட்டின்பமே. கனிவார் உன்னிடம் கனிவாக இருப்பவர்கள் வீட்டின்பமே. இது ரொம்ப விசேஷமான அர்த்தம் இருக்குது. வீட்டின்பமே மோட்ச இன்பமே அப்படின்னு சட்டுன்னு வந்துடும் நமக்கு ஐடியா, தப்பு இல்லை. வீட்டு இன்பமே, வீடுன்னா மோட்சம். இன்னும் என்ன சொல்கிறா பெரியவான்னா, அந்த மோட்ச இன்பம் மாத்திரம் இல்லை சுவாமி, அவன் பரவாசுதேவனாக இருக்கிறான், அப்படி இருக்கிறான், சங்கர்ஷணன் வாசுதேவன் இப்படி வியூகரூபியாக இருக்கிறான், இதெல்லாமும் அனுபவிக்கலாம் நம்ம, அதெல்லாம் வீட்டு இன்பம்தான். அதுக்கப்புறம் அவதாரம் எடுத்தான் ராமனா கிருஷ்ணனா, அந்த புராணங்களெல்லாம் கேட்டு சந்தோஷப்படலாம், அதுவும் ஒரு வீட்டின்பம். அதுவும் இல்லையா, அர்ச்சாவத ரூபியாக எங்கெங்க கோவிலில் பல கோவிலில் இருக்கான், ஆழ்வார்களால் பாடப்பெற்ற பிற்காலத்தில் வந்த இப்போது உருவான எல்லா கோவிலில் இருக்கிற பெருமாளும் வீட்டின்பம் தான். அதெல்லாம் விடுமையா, உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த படமோ விக்கிரகமோ அது கூட ஒரு வீட்டின்பம்தான். நீ பெருமாளிடம் கனிவாக இருந்தால் உனக்கு எல்லா இன்பத்தையும் எங்கிருந்தும் தருவான் அப்படிங்கிற நாம் ஞானத்தை சொல்கிறார் நம்மாழ்வார்னு பெரியவா அர்த்தம் பண்ணியிருக்கான். புரிஞ்சுனாடா? கனிவார் வீட்டின்பமே, நம்ம வீட்டில் இருக்கிற சுவாமி படத்தில் இருக்கிற பெருமாள் கூட நமக்கு பேரின்பம் அளிக்கக்கூடியவன் அப்படின்னு நம்பணும்னு சொல்ல வர்றார். கனிவார் வீட்டின்பமே என் கடற்படாமுதே. சாதாரணமாக அமுதம்னா கடல் கடைஞ்சு தான் அமுதத்தை எடுக்கணும் அப்படின்லாம் இருக்குது. இவர் என்ன கடற்படாத அமுதேன்னா அந்த கடல் இல்லை சுவாமி, இது உப்பு கரிக்கிற கடலில் எழுந்த அமுது அல்ல, இது என்னுடைய மனம் என்னும் கடலில் வந்த அமுது, அதனால் என் கடற்படாத அமுதே அப்படின்னு சொல்லியிருக்கார். அர்த்தம் பண்ணிக்கணும். தனியே என் வாழ் முதலே, என்னுடைய வாழ்க்கையின் ஆதாரமே, நான் உஜ்ஜீவ உஜ்ஜீவ உஜ்ஜீவதற்கு தேவையான எல்லாவற்றையும் தருபவனே வாழ் முதலே. பொழிலேழும் ஏனமொன்றாய், ஏனமொன்றாய் ஒரு வராகமாய் பொழிலேழும் இந்த ஏழு உலகத்தையும் நுனியார் கோட்டில் வைத்தாய், உன்னுடைய கோரைப்பற்களினுடைய நுனியில் வைத்தாய். உனபாதம் சேர்ந்தேனே, உன்னுடைய திருவடிகளை அடைந்தேன். இந்த இடத்துல வராக அவதாரத்தை பற்றி சொல்லியிருக்கார். வராக அவதார சுவாமி வராக சுவாமிகிட்ட ஒரு விசேஷம் உண்டு. என்னன்னு கேட்டாங்கன்னா, பை சான்ஸ் நீங்கள் இன்றைக்கி ஒரு நாளைக்கு வராக சுவாமி பார்த்து, சுவாமி உம்முடைய திருவடிகளை அடைந்தேன், உம்மை நினைத்து கொள்கிறேன் நீர் சொல்லிட்டா போகிறோம். அந்த வராக சுவாமி என்ன பண்ணுவார்? உன்னை பற்றி அவர் நினச்சிட்டு இருப்பாராம். புரிஞ்சுங்களா? நம்முடைய உயிர் போகும் தரும் தருணம் வரையில் அந்த பெருமான் உங்களை நினைத்து கொண்டு உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் தந்துட்டுருப்பான். அது உலக ரீதியாக இருந்தாலும் சரி, ஆத்ம ரீதியாக இருந்தாலும் சரி, வராக பெருமானுடைய விசேஷ குணம் இதுதான். அவனை நான் நினைத்து கொண்டிருப்பேன், என்னை யாராவது ஒருமுறை நினைந்தால் போதும் அப்படிங்கிற தீர்மானத்தில் இருக்க வராக சுவாமி. அதனால் விசேஷமான பெருமாள். அதனால் வராகத்தை வராகதாரத்தை இங்கே சொல்லியிருக்கார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ தனியேன் வாழ் முதலே பொழிலேழும் ஏனமொன்றாய் நுனியார் கூட்டில் வைத்தாய் உனபாதம் சேர்ந்தேனே. அவசரம் படிக்கலாமா? இனியார் ஞானங்களால் கெடுக்கல் கெழாத எந்தாய் கனிவார் வீட்டின் இன்பமே என் கடற்படாமுதே. தனியேன் வாழ் முதலே பொழிலேழும் என ஒன்றாய் நுனியார் கோட்டில் வைத்தாய் குணபாதம் சேர்ந்தேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய.